Hello friends, welcome back to Tamil Display. இன்றைக்கி நம்ம கேமராவில் பதிவான நம்ப முடியாத சில சம்பவங்களை தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எங்கே இந்த வீடியோவில் பார்க்குறது தெருவில் இருக்கிற டாகெல்லாம் அந்த தெருவுக்கு நம்ம தான் ராஜான்னு நினச்சிருக்கோம். அந்த தெருவுக்குள்ளே வேறு யாரையும் விடுறதுக்கு ரொம்பவே யோசிக்கும், விடவே விடாது. ரெண்டு குதிரைகள் போகிறதுக்காக பார்க்குது. இவ்வளோ பெரிய உருவம்னு கூட யோசிக்காமல் ரெண்டு குதிரைகளை தான் விரட்டி விட்டுருக்கு. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் பார்க்குறது ஒரு மாடு ஒரு கண்ணுக்குட்டியும் ரோட்டில் படுத்திருக்குது. திடீர்னு ரோட்டில் ஓடி வந்த ஒரு சிறுத்தையை தான் பார்க்குறோம். வந்த வேகத்தில் குறி வச்சது இந்த கண்ணுக்குட்டியை தான். ஆனால் பெரிய மாடு வேகமாக குறுக்க வந்து அந்த சிறுத்தையை அங்கிருந்து தள்ளி விட்டுருக்கு. எப்படியோ அதுக்கிட்ட இருந்து இந்த ரெண்டுமே தப்பிச்சு ஓடிடுச்சு பாருங்க. இங்கே ராத்திரி நேரத்தில் ஊருக்குள்ளே வந்து இந்த கேட்டை திறக்கிறதுக்காக ரொம்ப முயற்சி எடுத்துட்டு இருக்கிற ரெண்டு சிங்கங்களை தான் பார்க்குறோம். எப்படி ராத்திரி உலா வருது பாருங்களேன். இங்கே பட்டப்பகல் நேரத்திலே நடு ரோட்டில் நடந்து வந்துட்டு இருக்க ஒரு சிங்கம். திடீர்னு ரோட்டில் இப்படி ஒரு சிங்கத்தை பார்த்ததும் ஓடவா நிற்கவா அப்படின்னு எல்லாத்துக்கும் ஒரே குழப்பம்தான். அது என்னவோ யாரையும் கண்டுக்கிற மாதிரி தெரியல, ஒரு ஓரமாக வேகமாக ஓடிட்டே இருக்குது. இதே மாதிரி இங்கே திடீர்னு வீட்டுக்குள்ளே நுழைஞ்ச ஒரு சிங்கத்தை தான் பார்க்குறோம். மேல் மாடியில் இருந்தவங்க படிக்கட்டில் ஏதோ சத்தம் கேட்குதுன்னு எட்டி பார்த்தா படியில் மெதுவாக ஏறி வந்துட்டு இருக்குது அந்த சிங்கம். எப்படி எதிரிலே வந்து நிற்கிது பாருங்க. வீட்டுக்குள்ளே வந்தால் என்ன பண்ணுறது? அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் இந்த வீட்டுக்குள்ளே தான் சிறுத்தை போயிருக்கு. இதை கதவை பூட்டிக்கிட்டாங்க. இப்போ ஓடை பிரித்து எப்படியாவது அதுக்கு மயக்க மருந்து கொடுத்து அதை பிடிக்கணும். இங்கே ரெண்டு ஓடை பிரித்து எட்டி பார்க்கறதுக்குள்ளே சிறுத்தை ரெடியாக இருந்திருக்கு மேலே தாவுறதுக்காக. எப்படி வீட்டுக்குள்ளே இருந்து மேல்கூரையோட தாவி வருது பாருங்களேன். அது எப்படி மேலே வரும் அப்படிங்கிற தைரியத்தோடு தான் இத்தனை பேர் மொட்டை மாடியில் காத்திருந்திருக்காங்க அதை பார்க்கறதுக்காக. பார்த்தா அது இப்படி பாஞ்சு வரும் அப்படின்னு யாருமே எதிர்பார்க்கல. எங்கே ஓடுறதுன்னு தெரியாமல் எல்லாரும் ஓட்டமாக ஓடிட்டு இருக்கிறாங்க. அதுவும் அந்த ஊரில் இருக்கிற ஒட்டுமொத்த தெருவுலையும் சுற்றி சுற்றி ஓடி வந்திருக்கு. கடைசியில் ஒரு இடத்துல பதுங்கி போயிருந்த இந்த சிறுத்தைக்கு மயக்க மருந்து கொடுத்து எப்படியோ ஒரு வழியாக பிடிச்சி காட்டில் கொண்டு விட்டாச்சு. சிறுத்தைக்கிட்ட நம்ம எதிர்பார்க்கறது ஒன்று நடந்தது ஒன்று அப்படிங்கிற மாதிரி அதை பார்க்கறதுக்கு எத்தனை பேர் கூடியிருக்கிறாங்க பாருங்களேன். ஆனால் அந்த சிறுத்தை எந்த இடத்துல பதுங்கும், எந்த இடத்துல இருந்து பாஞ்சு வரும் அப்படிங்கிறத சொல்லவே முடியாது. பொதுவாக அது நடந்து வர சத்தம் கூட கேட்காது, பக்கத்தில் வந்ததுக்கு அப்புறம் தான் பார்க்கவே முடியும். அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் பால்கனியில் ஏறி கதவையும் திறந்து வீட்டுக்குள்ள நுழைஞ்சிருக்கிற ஒரு குரங்கை தான் பார்க்குறோம். வீட்டில் என்னென்ன பொருட்கள் இருக்குது அப்படின்னு எல்லாத்தையுமே தேட ஆரம்பிச்சிருக்கு. அங்கே இருக்கிற செல்ஃபெல்லாம் திறந்து கிடைச்ச வரைக்கும் எல்லாத்தையும் சாப்பிடவும் ஆரம்பிச்சிருக்கு. வீட்டில் இருக்கிறவங்க என்னதான் பண்ணுதுன்னு வேடிக்கை பார்க்கலான்னு பார்த்தா அது முடிஞ்ச வரைக்கும் வீடு ஃபுல்லாக ரவுண்ட் அடிச்சுட்டு தான் அடுத்து வெளியே போயிருக்கு. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் ஊருக்குள்ளே வந்து மெதுவாக வீட்டுக்குள்ளே போகிறதுக்கு வழி தேடிட்டு இருக்கிற ஒரு சிறுத்தையை தான் பார்க்குறோம். இந்த வீட்லேயே ஒரு பூனை இருந்திருக்கு. பொதுவாக சிறுத்தைகள் எதையாவது மோப்பம் பிடிச்சி தான் அதை இரையாக்கலாம் அப்படின்னு நெருங்கி இவ்வளோ பக்கத்தில் வரும். அப்படி தான் இங்கேயும் பக்கத்தில் வந்து பூனைக்கு ரொம்ப நெருங்கி வந்தாச்சு. ஆனால் இந்த பூனை ரொம்ப தைரியசாலி பூனையாக இருந்திருக்கு. இவ்வளோ பெரிய சிறுத்தையை பார்த்ததுக்கு அப்புறம் கூட அதை விட்டு ஓடவே இல்லை. மாறா அதுக்கிட்ட எகிரி சண்டைக்கே போகுது பாருங்க. அதை பார்த்ததுக்கு அப்புறம் சிறுத்தை அங்கிருந்து ஓடி போயிடுச்சு. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் ராத்திரி நேரத்தில் ரோட்டில் பார்த்தா நம்ப முடியாத ஒரு சம்பவத்தை தான் பார்க்குறோம். பக்கத்தில் வெளிச்சம் வர வர தான் கண்டுபிடிக்க முடிஞ்சது அது ஒரு புலின்னு. புலியை பார்த்து கொஞ்சம் மிரண்டு போனாலும் காருக்குள்ளே இருக்கிறோம் அப்படிங்கிற தைரியம் தான். ஆனால் அந்த புலி இந்த காரை திரும்பி எட்டி கூட பார்க்கல. இவ்வளோ வெளிச்சம் வந்தாலும் எப்படியாவது காட்டுக்குள்ளே போகிறதுக்கான பாதையை தான் பார்த்துட்டு இருக்கு.
அது எதையோ வாயில கவ்வி கொண்டு போயிருந்ததுனால அதை சாப்பிட்டு முடிச்சுட்டு மெதுவாக கீழே இறங்கி போகுது பாருங்க. இவ்வளோ பக்கத்தில் புலியை பார்க்கும்போது அவருக்கு நம்பவே முடியல தான். புலி என்னதான் பார்க்கறதுக்கு ஒரே மாதிரி இருந்தாலும் அதிலே ஏழுல இருந்து ஒன்பது வகைகள் வரைக்கும் இருக்கும். வங்காள புலி, சைபீரிய புலி, இந்திய புலி அப்படின்னு ஒவ்வொன்றுக்கும் தனித்தனியான கோடு, தனித்தனியான கலர் அப்படின்னு பார்க்கறதுக்கே சின்ன சின்ன வித்தியாசங்களோட தான் இருக்கும். சில புலி பார்க்கறதுக்கு அப்படியே தங்க நிறத்தில் இருக்கிறதுனால அதுக்கு தங்க புலின்லாம் பேர் இருக்கு. சில புலிகள் பழுப்பு மஞ்சள் நிறத்துலையும், சில புலிகள் ஆரஞ்சு வண்ணத்துல கூட இருக்குமா. அடுத்தது இங்க இந்த வீடியோல ராத்திரி நேரத்தில் வீட்டுக்கு வெளியே வந்தவர் ரோட்ல ஏதோ வித்தியாசமான சத்தம் கேட்டதை பார்த்ததும் மதிலோடு எட்டி பார்த்துருக்கிறாரு. ரோட்ல எப்பவும் இந்த நாய்கள் தான் நடமாடும், ஆனா வித்தியாசமா சிங்கம் நடமாடி இருக்கு. எப்படி ஊருக்குள்ள வந்திருக்கு பாருங்களேன். ஒரு ஆள் எட்டி பார்க்குறாரு அப்படின்னு தெரிஞ்சதும் மெதுவா பாதையை மாத்திட்டு அந்த தெருவுக்கு போகுது. அடுத்தது எங்க வீட்டு பெட்ரூமுக்குள்ளே மெதுவா ஊந்து திரிஞ்சிட்டு இருக்கிற ஒரு பாம்பை தான் பாக்குறோம். ஆளு நல்லா படுத்து தூங்கிட்டு இருக்கிறாங்க. மேலேயே எப்படி ஊந்து போகுது பாருங்களேன். எப்படி தான் இவ்வளவு நீட்டான இடத்துக்குள்ளெல்லாம் நுழைஞ்சு வருதோ. அடுத்தது இங்க இந்த வீடியோல பாத்ரூம்குள்ள ஏதோ சத்தம் கேட்டதும் கதவை மெதுவா திறந்து பார்த்தா அவ்வளவுதான், ஒரு பெரிய மலைப்பாம்பே உள்ள படுத்திருக்கு. எப்படி இது வீட்டுக்குள்ள வந்து உள்ள போய் நுழைஞ்சதோ தெரியல. இந்த இடம் கொஞ்சம் ஈரமா குளு குளுன்னு இருக்கிறதுனால இதுதான் சரியான இடம் அப்படின்னு அங்கேயே பதுங்கி சுருண்டு இருக்கு. இதை பிடிக்கிறதுக்காக நிறைய ஆட்கள் வந்து அதை கரெக்டாக அளந்து பார்த்தா பெரிய மலைப்பாம்பு தான். கடைசியில் பையில போட்டு அப்படியே காட்டுக்குள்ளே பத்திரமா கொண்டு விட்டுட்டாங்க. இதோட வெயிட் மட்டும் எந்த அளவுக்கு இருக்கும்னு பாருங்க. அஞ்சு பேர் சேர்ந்து தூக்குனா தான் தூக்கவே முடியும். அந்த அளவுக்கு பயங்கரமான உடம்பு தான். அடுத்தது இங்க இந்த வீடியோவில் பூங்காவில் கரடி இருக்கிற அந்த பகுதிக்குள்ளே தெரியாத்தனமா நுழைஞ்சிக்கிட்ட ஒரு பூனையை தான் பார்க்குறோம். பூனையை பார்த்தது தான் உண்டு. அங்கே இருக்கிற மொத்த கரடியும் பூனையை துரத்து துரத்துன்னு அந்த அளவுக்கு துரத்தி இருக்கு. பூனைக்கு தப்பிக்கிறதுக்கு சொல்லியா கொடுக்கணும். எந்த சின்ன கேப் கிடைச்சா கூட எப்படியாவது வெளியே வந்து சேர்ந்துரும். அதனால கரடி கிட்ட மாட்டாம எப்படியோ வெளியே வந்து சேர்ந்துடுச்சு. அடுத்தது இங்க இந்த வீடியோல கிளம்புறதுக்கு ஜீப்பு தயாரா இருந்தது. ஆனா அந்த ஜீப்பு கிட்ட போய் வம்பு பண்ணிட்டு இருக்கிற ஒரு காண்டா மிருகத்தை தான் பாக்குறோம். காண்டா மிருகம் பாக்குறதுக்கு ரொம்ப சாதுவா இருந்த மாதிரி தெரியும். ஆனா வண்டியவே எந்த அளவுக்கு தூக்கி போடுது பாருங்களேன். ரொம்ப ரொம்ப கோபக்கார விலங்கு தான். பக்கத்துலேயே ஒரு ஒட்டகை சிவிங்கி என்னதான் நடக்குது அப்படின்னு வேடிக்கை பார்த்துட்டு நிக்குது. அடுத்தது இங்க இந்த வீடியோல கங்காருவை தான் பாக்குறோம். கங்காரு பாக்குறதுக்கு குட்டியை மடியில வச்சுட்டு ரொம்ப சாதுவா இருக்கிற மாதிரி தெரியும். ஆனா ரொம்ப ரொம்ப கோபக்கார விலங்கு. அதுகிட்ட மாட்டுனா அவ்வளவுதான். சண்டை போடுறதுல பயங்கர ஆர்வமான விலங்கு தான் இது. அதனால எப்படி மனிதர்களை வேணும்னே வம்பு கிழக்குது பாருங்க. இதை விட்டுட்டு போயிடலாம் அப்படின்னு பார்த்தா கூட அது விடுற மாதிரி இல்லை. யாரு சண்டைக்கு வருவா அப்படின்னு ரெடியாக தான் நிற்கும். அதுலேயும் அது மிதிச்சதுன்னா தாங்கவே முடியாதான். குத்து சண்டைக்கு ரெடியாக இருக்கிற மாதிரி தான் எப்பவும் ரெண்டு கையை தயாராக வச்சிருக்கோம். கங்காரு தானேன்னு சாதாரணமாக நினச்சி அது பக்கத்தில் போய் ஃபோட்டோ எடுக்கிறதுக்கெல்லாம் ஆசைப்பட்டோம் அப்படின்னா கடைசியில் அதுக்கிட்ட மிதி வாங்கிட்டு தான் வரணும். இவரும் கொஞ்ச நேரமாக ஒதுங்கி ஒதுங்கி போகலான்னு பார்க்குறாரு. அது விடுதா பாருங்களேன். அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் போட்டில் போயிட்டு இருக்கும்போது திடீர்னு போட்டில் தாவி வந்து ஒரு சீலை தான் பார்க்குறோம். இதை கடல் சிங்கம், கடல் நாய், கடல் குதிரை அப்படின்னு நிறைய பேர் சொல்லி சொல்லுவாங்க. கடல்ல நல்லாவே நீந்தும், தரையிலையும் இருக்கும். கடல்ல நீந்தி போய் இருக்கிற மீன்களெல்லாம் பிடிச்சி சாப்பிட்றது தான் இதோட வேலை. கடல்ல நீந்திட்டு இருந்தது திடீர்னு இந்த போட்ல ஏறிடுச்சு. அடுத்தது இங்க இந்த வீடியோல ராத்திரி நேரத்தில் நடக்கிற சம்பவத்தை தான் பார்க்குறோம். நடுவில் டேபிள் போட்டு சுத்தி நாலஞ்சு பேர் உட்கார்ந்துருக்காங்க. பேச்சுவார்த்தையெல்லாம் நல்லா மும்முரமா நடந்துட்டு இருக்கிற நேரத்தில் ரோட்ல நடந்து போயிட்டு இருந்த மாடு திடீர்னு இந்த பக்கமா ஓடி வர ஆரம்பிச்சது. நல்ல வழியா ஒருத்தர் பார்த்து உடனே உஷாராகி கத்துனதுனால எல்லாரும் ஒவ்வொரு பக்கமா போயிட்டாங்க. சில பேர் இந்த காரையே சுத்தி சுத்தி வந்திருக்கிறாங்க.
ஒருத்தர் பைக்கை சுற்றி சுற்றி தப்புறதுக்காக பார்த்தாரு. எப்படியோ மாடு வந்து கொஞ்ச நேரத்தில் எல்லாரையுமே விரட்டி விட்டுடுச்சு பாருங்க. ராத்திரி நேரத்தில் எப்படி தான் மாடை தனியாக விடுறாங்களோ தெரியல. அடுத்தது எங்க இந்த வீடியோவில் ராத்திரி நேரத்தில் ஊருக்குள்ளே வந்த ஒரு யானை இந்த வீட்டையே உடைக்கிறதுக்கு பார்க்குது பாருங்களேன். பார்க்கறதுக்கே நம்ப முடியாத சம்பவம் தான். அது வந்து சுவரை இடிச்ச பகுதி சமையலறை பகுதியாக இருந்திருக்கு. சாப்பிட்றதுக்கு ஏதாவது கிடைக்குமா அப்படின்னு தும்பிக்கையை வச்சு அதுவும் தேடி தேடி பார்க்க தான் செய்யுது. எதுவும் கிடைக்காததுனால சுவரை இன்னும் கொஞ்சம் வேகமாக இடிச்சு பெரிய பாதையாக்கி இருக்கு. நல்லா தேடி தேடி பார்த்து கடைசியில் ஒரு அரிசி மூட்டையை தூக்கியிருக்கு பாருங்களேன். அரிசியோட வாசனையெல்லாம் அந்த யானைக்கு நல்லா தெரியும் போல. மூட்டையோடு தூக்கிட்டு எப்படி வெளியே வருது பாருங்க. சுவரை தான் பாதி இடிச்சு போட்டிருக்கு. அங்க இருக்கிற கேமரால இந்த சம்பவம் அப்படியே பதிவாயிருக்கு. அடுத்தது இங்க இந்த வீடியோல காரை விட்டு இறங்கி ரெண்டு பேர் ரோட்ல நின்று இருக்கிறாங்க. ஆனா அந்த பக்கத்துல யானை இருக்கிற விஷயம் தெரியாம போச்சு. கடைசியில டிரைவரா இருந்தவர் மெதுவா காரை உருட்ட ஆரம்பிக்கிறாரு. ஆனா அந்த கார்ல ஏறவும் முடியல, ஏறுறதுக்கான நேரமும் இல்ல, ஓடவும் முடியல, கார்ல ஏறவும் முடியல, நடக்கவும் முடியலன்னு கடைசியில ஒருத்தர் கீழே விழுந்திருக்கிறாரு. ஆனா எப்படியும் அவரை எதுவும் பண்ணாம அதோட விட்டுட்டு போச்சு. அதோட நல்லது. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் ஹைனா அப்படிங்கிற வித்தியாசமான உயிரினத்தை தான் பார்க்குறோம். இதை கழுத புலி அப்படின்னு சொல்லுவோம். பார்க்குறதுக்கே நரி, ஓநாய், நாய் எல்லாம் சேர்ந்த மாதிரி ஒரு வித்தியாசமான தோற்றத்தில் தான் இருக்கும். இதோட குரலே ஏதோ சிரிக்கிற மாதிரி தான் இருக்கும். அந்த மாதிரி சிரிக்கிற சத்தத்தோடு தான் வரவே செய்யும். தனியாகவே இதை பார்க்க முடியாது, பெரிய அளவில் கூட்டத்தோடு தான் இருக்கும். கூட்டத்தோடு இருக்கிறதுனாலே அதுக்கு ஒரு பெரிய தைரியம். இது கிட்டத்தட்ட எல்லாமே சாப்பிடும். இறந்து போனது முதற்கொண்டு எல்லாத்தையுமே சாப்பிடும். எவ்வளோ சாப்பிட்டாலும் அதோட பசி மட்டும் அடங்கவே செய்யாது. எப்போவும் பசி இருந்துகிட்டே இருக்கும். அதே நேரத்தில் இது சும்மா அமைதியாக ஒரு இடத்துல உட்காரவும் செய்யாது. எப்போவும் அலைஞ்சு திரிஞ்சு நடந்துக்கிட்டே தான் இருக்குமா. எதுக்கு நடக்கணும்னு தெரியாது. காலையிலேருந்து ராத்திரி வரைக்கும் நடந்துக்கிட்டே தான் இருக்கும். கிடைக்கிறதெல்லாம் எடுத்து சாப்பிடும். சாப்பிட்டு முடிச்சதும் மறுபடியும் நடக்க ஆரம்பிச்சிடும். மறுபடியும் பசிக்கும், மறுபடியும் சாப்பிடும், மறுபடியும் பசிக்கும், மறுபடியும் சாப்பிடும். இதுதான் இதோட வேலையே. இதனால இது இருக்கிற பகுதிகளில் இருக்கிற சிங்கத்துக்கும் இதுக்கும் பயங்கரமா சண்டை வருமா. அடுத்தது இங்க இந்த வீடியோல ராத்திரி நேரத்துல மெதுவா கார் பக்கத்துல வந்து காரை திறந்துட்டு உள்ள போய் என்ன இருக்குன்னு எட்டி பார்த்துட்டு வர ஒரு கரடியை தான் பாக்குறோம். சாப்பிட்றதுக்கு ஏதாவது கிடைக்கும்னு தேடி இருக்கும் போல. ஆனா அது நினைச்ச மாதிரி எதுவும் கிடைக்காததுனால அப்படியே காரை விட்டுட்டு இறங்கி வந்துடுச்சு. கரடியோட நகங்கள் ஒன்று ஒன்றும் அவ்வளோ கூர்மையா இருக்கும். அந்த நகங்களை வச்சு கீறுனா அந்த காயங்களை ஆறுறதுக்கே பல மாதங்கள் ஆகுமா. அதனால கரடி கடிக்குதோ இல்லையோ கீறினாலே போதும். அடுத்தது இங்க இந்த வீடியோவில் திடீர்னு கோபமான ஒரு யானையை தான் பார்க்குறோம். இங்க இருக்கிற ஒரு வேனை அப்படியே கவிழ்த்து கீழே போட்டுடுச்சு பாருங்க. வேனை தான் கவிழ்த்து கீழே போட்டுச்சுன்னு பார்த்தா அங்க இருக்கிற மதிலே இடிஞ்சு போயிடுச்சு. யானையோட பலம் எந்த அளவுக்கு இருக்குதுன்னு இதை பார்க்கும்போதே தெரிஞ்சுக்கலாம். ஒரு மதிலை இடிக்கிறதெல்லாம் இதுக்கு எவ்வளவு சர்வசாதாரணமான விஷயமா இருக்கு பாருங்களேன்.